Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? ஜெகன் தன்னுடைய அடியாட்களோட ராத்திரியில அந்த குடிசை பகுதிக்கு போயிருந்தாரு. அங்கிருந்து ஜனங்களை பார்த்து, இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுத்த அவகாசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் ரெண்டு நாள் தான் டைம், மூட்டை முடிச்சு எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பி போங்க, எனக்கு இந்த இடம் வேணும், நான் இங்க ஒரு மால் கட்டணும் அப்படின்னு கோவமா பேசினார். இதை கேட்டு அந்த ஏழை ஜனங்க நடுங்கி போயிட்டாங்க. ஐயா, இப்படி திடுதிப்புன்னு வந்து எங்களை காலி பண்ண சொன்னா நாங்க எங்க ஐயா போவோம்? இந்த இடத்த உங்க அப்பா எங்களுக்கு இலவசமா கொடுத்து தங்க வச்சிருந்தாரு. அந்த புண்ணியமா இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்தா இந்த இடத்துக்கு பட்டா போட்டு தரேன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னதுதான். அதை கேட்ட உடனே ஜெகனுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. என்னது பட்டா போட்டு தரேன்னாரா? யாரு சொத்தை யாரு அனுபவிக்கிறது? இங்க பாருங்க, உங்ககிட்ட இனிமேல் பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது. டேய், நாளைக்கு புல்டோசர் எத்துன்னு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போயிட்டாரு. வீட்டுக்கு போன ஜெகனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. எம்பி வந்து அங்க காத்துட்டு இருந்தாரு. ஜெகன் அவரை பார்த்தோன்னே வணக்கம் சொல்லிக்கிட்டே, என்ன அண்ணா நீங்க இங்க வந்து காத்துட்டு இருக்கீங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உங்க வீட்டுக்கே வந்து பார்த்திருப்பேனே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டோன்னே எம்பி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஜெகன், ஒரு முக்கியமான விஷயம்தான் அப்படின்னு சொன்னாரு. என்ன விஷயம் சொல்ல போறாருன்னு ஜெகன் ஆர்வமா அவரை பார்த்தாரு. பதிலுக்கு எம்பி, வரப்போற எலெக்ஷன்ல உன்னை எம்எல்ஏ போஸ்டிங்க்கு நிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன், என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டாரு. ஜெகனுக்கு ஒண்ணுமே புரியல. மேலும் எம்பி சொன்னாரு, ஏம்பா உனக்கு எப்படி அந்த சுத்தி வட்டாரத்துல நிறைய ஓட்டு தேரும், அதுவும் குறிப்பா அந்த குடிசை பகுதியில, என்னப்பா எல்லாம் சரிதானே, நீ நிக்கிறதுக்கு ஒத்துக்குவல்ல அப்படின்னு கேட்டாரு. இதெல்லாம் கேட்ட உடனே ஜெகனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆமாங்க, மறுநாளே பரிசு பொருட்களா வாங்கிட்டு போய் குடிசை பகுதியில இருக்கிற ஜனங்களை ஐஸ் வைக்க கிளம்பிட்டாரு. வேற எம்எல்ஏ போஸ்டிங் ஆச்சே. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான் சில மனிதர்களால திடீர்னு மிரட்டுதல்கள் வருது, சில போராட்டமான சூழ்நிலைகள் வருது. அந்த நேரத்துல நம்ம பயந்து கலங்கி போயிருப்போம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? யாத்ராகமும் பதினான்கு பதிமூணு, பயப்படாதீருங்கள், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆமாங்க, ஒருவேளை நீங்களும் இப்படி பயந்த சூழ்நிலையில எதையாவது போட்டு குழப்பிட்டு இருக்கீங்களா மனசுல? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை தரப்போறாருங்க. ஆமா, உங்களுக்கு ஒரு மீட்பு கிடைக்க போகுது. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? தைரியமா இருங்க. God bless you all.